வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று தமிழ்நாட்டில் அமைந்துள்ள மிகப்பெரிய கண்ணன் திருத்தலமான திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ராஜகோபாலசாமி திருக்கோவில் தரிசனத்தையும் அத்தலத்தில் தற்பொழுது நடைபெற்று வரும் பங்குனி பிரம்மோற்சவம் பற்றிய தகவல்களையும் பார்க்கலாம். தஞ்சாவூரிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்சியிலிருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். மன்னார்குடி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 600 மீட்டர் தொலைவிலும் மன்னார்குடி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். நாங்கள் தஞ்சாவூரிலிருந்து சுமார் 7 மணி அளவில் புறப்பட்டு 1 மணி நேர பயணத்திற்கு பிறகு காலை சுமார் 8 மணி அளவில் மன்னார்குடியை அடைந்து திருக்கோவிலுக்கு சென்றபொழுது பங்குனி மாதம் நடைபெறும் 18 நாள் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாள் காலையில் பல்லக்கில் பவனி வந்த ஸ்ரீ ராஜகோபாலனை கண்ணபிரானை தரிசனம் கண்டு மகிழ்ந்தோம்.
Krishna Krishna Manamohana,
Krishna Krishna Manmohana,
Krishna Krishna Manamohana,
Krishna Krishna Manmohana,
Chitta Chora Radha Jeevana.
Chitta Chora Radha Jeevana.
இந்த காணொளியின் இறுதியில் தற்பொழுது நடைபெற்று வரும் பங்குனி பிரம்மோற்சவத்தின் நிகழ்ச்சி நிரல்களையும் கொடுத்துள்ளோம். வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் பங்குனி பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டுகின்றோம். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள கோவிலின் திருப்பிரகாரம் காணப்படுகிறது.
கோவிலின் 4 புறங்களிலும் கோபுரங்கள் சூழ 23 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மிகப்பெரிய ஆலயம் இது. சோழ மன்னர்களில் ஒருவரான முதலாம் குலோத்துங்க சோழ மன்னனால் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஆலயம் இது. கோபிலர் மற்றும் கோபிரளையர் என்னும் 2 முனிவர்கள் திருமாலின் அவதாரமான கண்ணனின் லீலையை கேட்டறிந்து அவற்றை காண வேண்டி திருமாலை நோக்கி தவமிருந்ததாகவும், திருமால் அவர்களுக்கு வாசுதேவனாக காட்சி கொடுத்ததோடு கண்ணன் அவதாரத்தில் தான் நடத்திய காளிங்க நர்த்தனம் உட்பட 32 லீலைகளை அம்முனிவர்களுக்கு காட்டியருளியதாகவும், அதன் பிறகு அம்முனிவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இத்தலத்திலேயே வாசுதேவனாகவும் கண்ணபிரானாகவும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாக தலபுராணம் கூறுகிறது. தற்பொழுது நடைபெற்று வரும் பங்குனி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கருடக்கொடி ஏற்றப்பட்டு கொடிமரம் காட்சியளித்தது.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
கொடிமர தரிசனம் கண்டு தொடர்ந்து சென்றால் கருவறையில் வாசுதேவ பெருமாளையும் மாடுமேய்க்கும் கண்ணனாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி தரிசனமும் நாம் காணலாம்.
Krishna Krishna Manamohana.
Krishna Krishna Manmohana.
Krishna Krishna Manamohana.
Krishna Krishna Manmohana.
பெருமாளை வணங்கி கருவறையை சுற்றி அமைந்துள்ள திருச்சுற்றை வலம் வந்தால் கண்ணபிரானின் லீலைகள் அழகிய ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளது.
Radha Krishna Govinda Murari.
Radha Krishna Govinda Murari.
அவற்றை கண்டு மகிழ்ந்து அடுத்ததாக தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் செங்கமலத்தாயார் தரிசனம் கண்டோம். இத்தாயாரை வழிபட நல்ல மணவாழ்க்கை அமையும் என்றும் குடும்பத்தில் சுபீட்சம் நிலவும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. பெருமாளையும் தாயாரையும் சேவித்த பிறகு கோவில் பிரகாரத்தில் அமைந்துள்ள அனுமன், கருடாழ்வார், ஆண்டாள் மற்றும் யோக நரசிம்மர் தரிசனம் கண்டோம். அதன் பிறகு நாற்புறங்களிலும் பிரம்மாண்டமான கோபுரங்களும் மதில்களும் சூழ அமைந்துள்ள திருச்சுற்று பிரகாரத்தை வலம் வந்தோம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
இத்திருக்கோவிலில் வளர்க்கப்படும் செங்கமலம் என்று அழைக்கப்படும் பெண் யானை பிரசித்தி பெற்றது. இந்த யானையின் தலைமுடி மிக அழகு. இவ்வூர் மக்களுக்கும் அங்குள்ள குழந்தைகளுக்கும் மிகவும் பிரியமான யானை இது. இத்திருக்கோவிலில் நடைபெறும் அனைத்து உற்சவங்களிலும் இந்த யானை முன் செல்ல அதன் பின்னே சுவாமி ஊர்வலமாக வருவது வழக்கம். வேதங்கள் அறிந்த வேதியர்கள் வாழ்ந்ததால் சதுர்வேதிமங்கலம் என்றும், செண்பக மலர்கள் நிறைந்த வனமாக இருந்ததால் செண்பக வனம் என்றும், ஸ்ரீ ராஜகோபால சுவாமி அருள்பாலிப்பதால் ராஜமன்னார்குடி என்றும் பல்வேறு திருப்பெயர்களில் அழைக்கப்படுகின்றது இத்தலம். ஸ்ரீ கண்ணபிரான் பக்தர்கள் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டிய ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இத்தலத்திலும் ஸ்ரீரங்கத்தைப் போல வருடம் முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Keshava Madhava Hari Narayana.
Keshava Madhava Hari Narayana.
Keshava Madhava Hari Narayana.
Keshava Madhava Hari Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Shri Venugopala Krishna.
Krishna Shri Venugopala Krishna.
Krishna Shri Venugopala Krishna.
Krishna Shri Venugopala Krishna.
Madhava Madhusudana Narayana.
Madhava Madhusudana Narayana.
Madhava Madhusudana Narayana.
Madhava Madhusudana Narayana.
Krishna Rama Govinda Narayana. Rama Krishna Govinda Narayana. Keshava Madhava Hari Narayana. Keshava Madhava Hari Narayana. Krishna Rama Govinda Narayana. Shri Venugopala Krishna Krishna Shri Venugopala Krishna. Madhava Madhusudana Narayana. Madhava Madhusudana Narayana. Krishna Rama Govinda Narayana.